السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இன்றைய காலத்தில் இஸ்லாமிய மக்களிடத்தில் இல்லாத ஒரு விஷயம் தவக்குல். தவக்குல் என்றால் அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சாட்டுவது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் கூறுகிறான், யார் மீது தவக்கல் வைக்க வேண்டும், யார் மீது தவக்கல் வைக்க வேண்டும் என்றால், வதவக்கல் அலல் அலல் ஐல்லதி லா யமூத், மரணமே இல்லாத அல்லாஹ்வின் மீது தவக்கல் வையுங்கள். அடுத்த ஒரு ஆயத்தில் அவன் மீது தவக்கல் வைத்தால் நமக்கு என்ன ஒரு பிரயோஜனம் கிடைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைப்பாரோ அவர்களுக்கு அல்லாஹ்வே கிடைத்துவான். இந்த ஒரு ஆயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, ஒரு நபியோட வரலாறு சொல்கிறான். அந்த நபியோட பேர் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் நெருப்பில் போடுவார்கள், நெருப்பில் போடுவார்கள். அப்போது அவங்க வந்து அல்லாஹ்வோட உதவி கிடைக்காது. ஆனா தவக்குலை வந்து அவங்க வந்து விட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது ஆனா அல்லாஹ்வோட உதவி கிடைக்காது. அப்போது அவங்க தவக்குல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அவங்க நெருப்பு கிட்ட போகும்போதும் அல்லாஹ்வோட உதவி கிடைக்காது, அப்போதும் அவங்க தவக்குல் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க அந்த நெருப்பு கிட்ட போட்ட உடனே அப்பதான் அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். அப்பயும் அவங்க தவக்குல் விடல. அப்ப அந்த அல்லாஹ் அந்த நெருப்பு கிட்ட சொல்றான், யா நாரு கூனி பர்ரோ சலாம அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிம்மதியாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நிம்மதி, அவங்களுக்கு வந்து அந்த இடம் அப்படியே கூலிங் ஆயிடுது. அப்படி இந்த வரலாற்றுல இருந்து அவங்க தெரிஞ்சக்கூடிய படிப்பை என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்க வச்சிருக்க தவக்குல் வந்து. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.